அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தி ரெண்டு, மரியாதைக்குரிய மகத்தான கூலிகள் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடம் இருந்து நாம் பெற இருக்கிறோம். அவைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு காணொலி. அதாவது இறைவன் தனது திருக்குர்ஆன் வசனங்களில் மனித குலத்துக்கு அறிவுரை கூறும்போது தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய மகத்தான கூலியும் உண்டு என்று அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யார் தனிமையில் தனது இறைவனை அஞ்சுகிறாரோ அத்தகையவருக்கு மகத்தான பிரம்மாண்டமான கூலியை தயாரித்து வைத்திருப்பதாக இறைவன் நமக்கு வாக்குறுதி வழங்குகிறான். அவர்கள் தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவார்கள், யுகமுடிவு நேரம் பற்றியும் அவர்கள் அஞ்சுவார்கள் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனிமையில் தன்னைத்தானே பாவச் செயலில் ஈடுபடாமல் தற்காத்து கொள்வாரேயானால் அது நிச்சயமாக அவரை பரிசுத்தப்படுத்திவிடும் என்று இறைவன் இந்த வசனத்தில் நமக்கு உத்தரவாதத்தை வழங்குகிறான். தனிமையில் இருக்கும்போது தமது இறைவனை அஞ்சி தொழுகையை நிலைநாட்டியோரையே நீர் எச்சரிக்கை செய்வீர். பரிசுத்தமாக நடப்பவர் தமக்காகவே பரிசுத்தமாக்கி கொள்கிறார். அல்லாவிடமே திரும்புதல் உள்ளது, அவருடைய திரும்புதல் அல்லாவிடமே இருக்கிறது என்று முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனிமையில் இறைவனை அஞ்சுவோருக்கு இறைவன் புறத்தில் இருந்து கிடைக்கின்ற மரியாதைக்குரிய கூலிக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட முடியும் என்று அல்லாஹ் இங்கே சான்று பகர்ந்துகிறான். இந்த அறிவுரையை பின்பற்றி அளவற்ற அருளாளனை தனிமையில் அஞ்சுவோரை தான் நீர் எச்சரிப்பீர். அவருக்கு மன்னிப்பும் மன்னிப்பு பற்றியும் மரியாதைக்குரிய கூலிகளை பற்றியும் நற்செய்தி கூறுவீராக என்று தன்னுடைய திருத்தூதருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அறிவுறுத்துகிறான். இது முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த செய்தியின் சாராம்சம் என்னவென்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்பவனை நாம் அதிகமாக அஞ்ச வேண்டும். இப்போ அதிகமான மக்கள் பிறருக்கு மத்தியில் இருக்கும் பொழுது தன்னை இறைவனுக்கு அஞ்சக்கூடிய நல்ல அடியாராக அறிமுகப்படுத்திக் கொள்வார், நடிப்பார். ஆனால் தான் தனிமையாக இருக்கும்போது அவருடைய நிலை எப்படி இருக்கும்? இரண்டு முகமாக இருக்கும். அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் தனிமையில் இருக்கவே முடியாது. அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டும் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை வந்தால் மட்டும்தான்.